இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பெட்டி கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய பால்பன் வீட்டிலையே எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பால்பன் பார்த்திங்கன்னா செஞ்ச உடனே சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். மூணு டு நாலு மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா சர்க்கரை மேலே நல்லா பூத்து உள்ள பன்னு வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த பால்பன் குளோப் ஜாம் மாதிரியே இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் கால் கப்பு தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு கால் கப்பு தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை பவுடர் எடுத்திருக்கேன். பவுடர் பண்ணி சர்க்கரையை எடுத்திருக்கேன். அதோட ஒரு கால் டீஸ்பூன் சோடா உப்பும் சேர்த்துருக்கேன். சோடா உப்பு சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா நுர பொங்க அடித்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா அடித்து வச்சாச்சு. அடுத்தது இன்னொரு பவுல் எடுத்து அதில் ஒரு கப்பு மாவு சேர்த்துருக்கேன். நான் டம்ளரில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சேர்க்குறீங்களோ எல்லா அளவும் அதே கப்பில் அளந்துக்குங்க. இப்போ ஒரு கப்பு மாவு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதோடு நம்ம அடித்து வச்ச தயிர், சர்க்கரை, சோடா உப்பு மூணும் சேர்த்து அடித்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. அடித்து அடித்து வச்ச தயிரை எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம வந்து எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். மாவு எண்ணெயில் பொரித்து எடுக்கிற அளவுக்கு இந்த பதத்தில் இருந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா அடித்து மாவையும் நல்லா அடித்து கலந்து வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா புசு புசுன்னு வரும். அதனால் நல்லா இப்படி கை கைகளால் நல்லா அடித்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அப்போ தான் மாவு நல்லா ஊறும். அப்போ தான் புசு புசுன்னு வரும். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்க்கலாம், நம்ம கையில் இப்படி தொட்டு பார்த்தோம்னா ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ பாவு நல்லா ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவை பொரித்து எடுத்துக்கலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம சிம்மில் தான் வச்சுக்கணும். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொரித்து போட்டு எடுத்துக்கலாம். சிம்மில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா மேலே நல்லா செவந்து கரிஞ்சு போயிடும், உள்ளார வேகாது. அதனால் சிம்மில் வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இது ஈவினிங் டைமில் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். குளோப் ஜாமுக்கு பதிலாக இதை கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ச எடுத்து சர்க்கரை பாகில் போட்டுடலாம். சர்க்கரை பாகு லைட்டாக சூ சூடு ஆறி இருந்தால் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. நம்ம சூடாக இருக்கையிலே சர்க்கரை பாகில் போட்டால் தான் ஓரளவுக்கு நல்லா ஊறி வரும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே எடுத்து சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே எடுத்து சர்க்கரை பாகில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை பாகில் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி சர்க்கரை பாகில் இருந்தால் போதும். அப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக அழகாக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
நல்லா பாருங்கள், மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.